ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கு என்ன டாபிக் பேச போகிறேன்டா, bangladesh இல் என்ன நடக்குதுண்டு. ரைட், bangladesh இல் பெரிய ஒரு போராட்டம் நடக்குது. இது வந்து இளைஞர்களால் உருவாக்கின உருவாக்கப்பட்ட போராட்டம். இலங்கையிலையும் இப்படி ஒரு போராட்டம் நடந்தது. பட் எல்லாரும் மக் இலங்கையில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து இந்த போராட்டத்தை நடத்தினாங்க. வந்து அரகலை என்று சொன்னது. இதே மாதிரி இலங்கையில் நடந்தது மாதிரியே bangladesh லேயும் மாணவர்கள் அவங்களோட போராட்டத்தை தொடங்கினாங்க. இது ஏன் வந்ததுன்னு தான் நாங்கள் பார்க்க, இந்த போராட்டம் ஏன் தொடங்கினவங்கன்ட்டு தான் நாங்கள் பார்க்க போகிறோம் இன்றைக்கு. ரைட், நாங்கள் வந்து bangladesh இல் இருக்கிற bangladesh இல் இருக்கிற பாப்புலேஷன் எடுப்போம். அவங்களோட சனத்தொகை எடுத்தால் வந்து bangladesh இல் வந்து பதினேழு கோடி பேர் இருக்காங்க. இப்போ இப்போத்திய சனத்தொகைன்ற மதிப்பீடு எடுத்தால் வந்து பதினேழு கோடி பேர். இந்த பதினேழு கோடி பேரில் வந்து நாலு தசம் ஆறு கோடி பேர் வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குட்பட்ட இளைஞர்கள். நாலு தசம் ஆறுன்னு சொன்னால் நாலு தசம் ஆறுலேருந்து ஒரு மூன்று தசம் ரெண்டு வீதமான இளைஞர்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க. இது வந்து இளைஞ அந்த இளைஞர்கள சனத்தொகையில் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் எழுபது சதவீதமான இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. இது வந்து ஒரு நாட் நாடாக கருதுனா வந்து இது வந்து பெரிய ஒரு பிரச்சனை. எழுபது சதவீதமான இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறது. ரைட், இது ஏன் இந்த வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம்? ரைட், அதை பார்க்க போனால் நாங்கள் bangladesh சுதந்திரம் அடைஞ்சிருந்து வருவோம். சுதந்திரம் அடைஞ்சது bangladesh வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியாவோட ஹெல்ப்போட பாகிஸ்தானோட போரிட்டு தான் bangladesh வந்து சுதந்திரம் அடைஞ்சது. இந்த சுதந்திரம் அடைஞ்சதுக்கு காரணமான சுதந்திர போராளிகள், சுதந்திர தியாகிகள்னு சொல்லலாம். ஸோ அவங்களோட பரம்பரையான ஆட்களுக்கு வந்து அவங்க கவர்மெண்ட்டால் ஒரு ரூல் ஒன்று போட்டாங்க. அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் கவர்மெண்ட் ஜாப்ஸில். இதுதான் வந்து சுதந்திர போராளிகளால் வைக்கப்பட்ட ஒரு அவங்களால் வைக்கப்பட்ட ஒரு ரூல். அவங்க வந்து இந்த சுதந்திர போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றதுக்காக அவங்களால வைக்கப்பட்ட ரூல். இதை வந்து கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணி ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுலேருந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ரைட், மொத்த சனத்தொகையை எடுத்த நான் சொன்ன பதினேழு கோடிண்டி இதில் வந்து இந்த சுதந்திரத்தால் சுதந்திரத்தால் வந்த பரம்பரையான ஆட்களை இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கோடி பேரில் வந்து முன்னுரிமை வழங்கியிருக்காங்க இந்த ஜாப்ஸுக்கு. சரி, இது வந்து என்ன இப்போ நான் சொல்கிற முன்னுரிமை வழங்குறேன்டா அது எப்படி? ரைட், அது எப்படின்னா இந்த கோட்டா சிஸ்டம். இந்த அப்படின்னா இப்போ கோட்டா சிஸ்டம் படி தான் இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸை வந்து இவங்க செக்ரிகேட் பண்ணுறாங்க, கேட்டகரைஸ் பண்ணுறாங்க. ரைட். நான் சொன்னதானே இப்போ ரெண்டு கோடி பேர் இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸில் பரம்பரையில் இருக்காங்கன்னு. இவங்களுக்கு வந்து முப்பது சதவீதமான வேலை வாய்ப்புகளை இவங்க வந்து ஒதுக்குறாங்க கவர்மெண்ட். ஸோ இப்போ சொல்லுவோமே, நூறு பேர் வந்தால் வந்து இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவங்களோட பரம்பரையால் வர்றாக்களுக்கு முப்பது சதவீதமான வேலைவாய்ப்புகள் போயிடும். நூறு பேர் வந்தால் முப்பது பேர் அவங்களதுலேயே போயிடும். ரைட். மற்றும்படி இந்த டிசபிலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன், அதாவது ஒரு ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் ஆட்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பர்சன்ட்டும், ட்ரைபல் கம்யூனிட்டிஸ்ன்னு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டும், அது வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஆட்கள் இருக்காங்க. அடுத்தது உமன்ஸுக்கு, ரைட், பெண்களுக்காக ஒரு பத்து வீதமும், ஸ்பெஷல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இருக்கிற ஆட்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட்டும் இதை வந்து அலோகேட் பண்ணுறாங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ சமரைஸ் பண்ணால் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க, டிசபிலிட்டிஸுக்கு ஒரு ஒன் பர்சன்ட் கோட்டாவில் ஒரு ஒன் பர்சன்ட் கொடுக்குறாங்க, ட்ரைபல் கம்யூனிட்டிஸுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் கொடுக்குறாங்க, உமன்ஸுக்கு டென் பர்சன்ட், ஸ்பெஷல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்ற ஆட்களுக்கு ஒரு டென் பர்சன்ட். ஸோ இதெல்லாம் போக தான் வந்து மற்ற ஆட்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் ஒதுக்கப்படுது. ஸோ இந்த பாப்புலேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸில் வந்த ஆட்கள் வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஐம்பத்தாறு சதவீதமான ஜாப்ஸ் வந்து ஜாப்ஸ் இருக்கிற கோட்டாவை அலோகேட் பண்ணிங்கன்னா ஐம்பத்தாறு சதவீதமான ஜாப் ஜாப்ஸை வந்து அவங்களுக்கு அலோகேட் பண்ணுறாங்க. அதாவது ரெண்டு தசம் பாப்புலேஷனில் ரெண்டு தசம் ஐந்து வீதமான ஆட்களுக்கு வந்து ஜாப்ஸ் எடுத்திங்கன்னா அதில் வந்து ஐம்பத்தாறு வீதமான ஜாப்ஸ் வந்து அலோகேட் பண்ணுறாங்க. ரைட். மிச்சம் வர்ற நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் தொண்ணூற்றி ஏழு தசம் ஐந்து வீதமான ஆட்களுக்கு வந்து தான் நாற்பத்தி நாலு பர்சன்டேஜான ஜாப்பை அலோகேட் பண்ணுறாங்க. ரைட். அதாவது ரெண்டு தசம் ஐந்து வீதமான ஆட்களுக்கு வந்து நூறு ஜாப்ஸ்ன்னு எடுத்துக்கொண்டீங்கன்னா ரெண்டு தசம் அஞ்சு வீதமான ஆட்களுக்கு கொடுக்குறாங்க ஐம்பத்தாறு ஜாப்ஸை, தொண்ணூற்றி ஏழு தசம் ஐந்து வீதமான ஆட்களுக்கு கொடுக்குறாங்க நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஜாப்பை. ஸோ இது வந்து உங்களுக்கு இப்போ இப்போ புரிஞ்சிருக்கும் ஏன் இந்த பிரச்சனை. ரைட். ஸோ இது இந்த பிரச்சனையை வந்து இப்போ தொடங்கலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடங்க இல்லை, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதுக்கு இதை வந்து தொடங்கியிருக்காங்க. ரிஃபார்ம் கோட்டா சிஸ்டம் வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட்டை வந்து செஞ்சுருக்காங்க. ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டத்தில் வந்து கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு, ரைட், இதை வந்து ரிஃபார்ம் பண்ணுறோம், இந்த கோ இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்ன்ற ஒரு இதை வந்து கோட்டா சிஸ்டம்ஸ் இல்லாமாக்கி நாங்கள் வந்து ஜென்ரலைஸ் பண்ணுவோம். பட் இப்போ வந்த இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து திருப்பியும் அந்த கோட்டா சிஸ்டத்தை கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணதால தான் இங்கே வந்து பிரச்சனை தொடங்கியிருக்கு. ஸோ ஜூலை மாதம் முதலாம் ஜூலை மாதம் முதலாம் தேதி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து dhaka யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுக்கு எதிராக அவங்க யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே நடந்த போராட்டம் வந்து பெருசாக மாறி மற்ற யூனிவர்சிட்டியில் இருக்கிற எல்லாரும் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த கோட்டா சிஸ்டம் இல்லாமல் ஆக்கணும்னு சப்போர்ட் பண்ணி இப்போ ஒரு பெரிய போராட்டமாக வெடித்து bangladesh ஃபுல்லாகவே இந்த பிரச்சனை இளைஞர்களோட பிரச்சனையாக மாறி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து கவர்மெண்ட் என்ன செஞ்சுருக்கு, ரைட், அப்போ கவர்மெண்ட்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் அவங்களோட எம்ப்ளாயீஸ் எல்லாமே வேலை செய்கிற எல்லாரும் மேலதிகாரிகள் எல்லாமே இந்த கோட்டா சிஸ்டத்துலேருந்து வந்தாக்கன்றதால கவர்மெண்ட் வந்து அந்த சப்போர்ட்டோட அவங்க வந்து இந்த கோட்டா சிஸ்டத்துலேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் டு ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது வந்து கோட்டா சிஸ்டத்தை எதிர்க்கிற ஸ்டூடெண்ட்ஸ், கோட்டா சிஸ்டத்தை ஆதரிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுண்டு ரெண்டு பார்ட்டியாக அவங்க ஃபார்ம் பண்ணி அவங்களுக்குள்ள சண்டை நடக்குது. அப்போ இது வந்து கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நடக்கிற சண்டை இல்லாமல் இப்போ வந்து மாறி இருக்குது. ஒரு பார்ட்டி கோட்டா சிஸ்டத்தை ஆதரிக்கிறார்கள், ஒரு பார்ட்டி கோட்டா சிஸ்டத்தை எதிர்க்கிறார்கள். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சரியான கிளாஷ் நடந்து கொண்டிருக்குது bangladesh ஃபுல்லாக. இதுதான் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிற இது. ஸோ அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம் இதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது, இது தொடர்ந்து என்ன நடக்க போகுதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற ஆட்களோட ஷேர் பண்ணுங்கள், இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக்கை போடுங்க வீடியோவில். அடுத்த வீடியோ என்ன வேணும்னு காமெண்ட்டில் பண்ணுங்கள். நன்றி.